ஸோ இப்போ வந்து சனிக்கு உண்டானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ சஃபயர், கருநீலம் தமிழ்ல சொல்லுவோம். ஸோ கருநீலத்தோட ஸ்டோன் அது பார்க்கவும் ரொம்ப நல்லா தான் இருக்கும், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே, அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சஃபயர் ஸ்டோன் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த ஸ்டோன் வந்து நம்ம யூஸ் பண்றப்போ என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் தடை இல்லாம வேகமா நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா தடையாயிட்டு இருந்தது, வேலையாட்கள் சம்பந்தமா ஏதாவது ரொம்ப தடையாயிட்டே இருக்கு, அவங்களோட இருக்கிற இடத்துல வந்து கரெக்டா வேலையாட்கள் அமைய மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி டைம்ல வந்து இவங்க சூப்பரா இது பண்ணலாம். அதே மாதிரி இது யூஸ் பண்றப்போ அவங்க வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வரத்துக்கு உண்டான அமைப்பும் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய தடங்கல்களை நீக்கும். தடங்கல்கள் நீக்கிறதுலதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இப்ப நம்ம ஒரு வேலை செய்யறோம், அது நடக்கல அப்படின்னாலே வந்து தடங்கள் ஏதோ ஒன்று ஆயிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அதை நீக்கிறதுக்கு இது ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்கணும். அதே மாதிரி லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, விற்கிறீங்க, அதுல ஏதாவது தடங்கள் ஆகுதுன்னா தாராளமா இது யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாவே உங்களுக்கு வேலை செஞ்சிரும். அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பண்றீங்க, பார்ட்னர்ஷிப்ல இருக்கீங்கனாலும் சரி, தனியா பண்றீங்கனாலும் சரி, அவங்க வந்து யூஸ் பண்றப்ப அங்க நல்ல க்ரோத் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆக முடியும். வர வேண்டிய உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க பணம், ஆனா கொடுக்க மாட்டேன்றாங்க, தடங்கள் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து அந்த பணம் வரதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாமா?
இப்போ என்ன லக்னம்?
ஓகே, இப்போ வந்து ராகுக்கு, இப்ப ராகு உங்களோட ஜாதகத்துல சரியில்லை அப்படின்ற பட்சத்துலயும் சரி, ராகுவை வந்து உங்களோட ஜாதகத்துல பலப்படுத்துறதுக்கும் சரி, நீங்க வந்து கோமேதகம் யூஸ் பண்ணலாம். கோமேதகம் கிறிஸ்டல் ஜெம்ஸ்டோன் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஜெம்ஸ்டோன்ஸு. ஸோ இவங்க வந்து இந்த கிறிஸ்டல்ஸை யூஸ் பண்றப்ப என்ன ஆகும்னா பயங்கர மைண்ட் வந்து ஷார்பன் ஆகும். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அப்படியே ஃபிங்கர் டிப்ஸ்ல வந்து ஆன்சர்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி படிக்கிறவங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. அவங்களோட ரிசர்ச் அண்ட் அனலிட்டிக்கலான விஷயத்துல இருக்காங்க அப்படின்னா அதுல எல்லாம் வந்து ரொம்ப ஹை லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இவங்க பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களும் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது அவங்களோட லக்கணத்துல இருந்து 10வது வீட்டுல இருக்கு ராகு அப்படின்னா அவங்களுக்கு பாலிடிக்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணாங்கன்னா அதுல வேற லெவல்ல அவங்களுக்கு ரீச் கொடுக்கும், பயங்கரமான சேஞ்சஸ் வந்து கொடுத்துரும். லீகல் ப்ரொஃபஷனல்ல இருக்கிறாங்க, லாயரா இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப வந்து ரொம்ப நாளா வந்து உடம்பு சரியில்லாமலே இருந்துட்டே இருக்கு, சரியாகவே இல்லை, கண்டினியூஸா பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, மாத்தி மாத்தி அதை வந்து டயக்னோஸ் பண்ணவே முடியாம போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துலயும் அவங்களும் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுல வந்து அவங்களுக்கு சீக்கிரமா வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிளாரிட்டி கிடைக்கும். இது எப்படின்றது வந்து அந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு தெரியணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, தெரியாம இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். அது பெரிய மாற்றத்தை லைஃப்ல கொடுத்துரும். அதே மாதிரி இது வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க மைண்டை வந்து காம் பண்ணக்கூடிய விஷயத்தையும் கொடுக்கும். இது வந்து இதுக்கு நீங்க கோமேதகம் யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு கால சர்ப்ப தோஷம் இருக்குன்னு ஜாதகத்துல பார்த்து சொன்னாங்கன்னா அவங்களும் வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். அந்த தோஷத்துல இருந்து வெளியே கூடிய சீக்கிரத்துல வந்துருவாங்க. ரொம்ப லாங் லைஃப் நமக்கு கிடைக்கிறதுக்கும் ஒரு வெல்தியான லைஃப்குள்ள போறதுக்கும் இது வந்து சூப்பரான ஒரு கிறிஸ்டலா இருக்கும். இப்ப வந்து நீங்க கோமேதகம் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு யூஸ் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப சிறப்பா இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல சன்செட்டுக்கு அப்புறம் யூஸ் பண்றதுதான் இது ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி இது கோல்டுல மிக்ஸ் பண்ணி யூஸ், கோல்டுல மோதிரமா கோல்டுல பெண்டன்ட்டா செஞ்சு யூஸ் பண்றது ஃபேவரபிளா இருக்கும். இதுக்கு உண்டான மந்திரம் சொல்றேன், அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓம் பிரம் பிரீம் ப்ரூம் சாகா ராகுவே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தடவை சாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதுல வந்து சில பெஸ்ட் கோமேதகமா இருக்கிறத வாங்கி யூஸ் பண்றப்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஓகே, இது சொல்லணும்ல,
ஓகே.
இங்கே இருக்கு.
ராகு இந்த கோமேதகம் ஸ்டோன் யார் பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
இப்ப வந்து உங்களோட லக்கணத்துல இருந்து 3, 6, 11, 12 இந்த இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், தாராளமா யூஸ் பண்ணலாம், பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களோட லக்கணம் ரிஷப லக்கணத்துல இருந்து அடுத்தது ஃபர்ஸ்ட் மேஷம்க்கு சொன்னேன், மேஷம் 3, 6, 11, 12 இவங்களுக்கு வந்து ராகு இந்த இடத்துல இருந்துன்னா யூஸ் பண்ணலாம். ரிஷபம்க்கு வந்து 2, 3, 4, 6, 7, 10, 12 இந்த இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அவங்க யூஸ் பண்றப்ப இது நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். மிதுனம்க்கு வந்து 1, 2, 3, 5, 7, 8, 11 ஸோ இந்த இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இது தாராளமா யூஸ் பண்ணலாம், நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். அடுத்தது வந்து கடகம்க்கு 2, 3, 6, 12 இந்த இடத்துல இருக்கப்ப யூஸ் பண்ணலாம்.
அடுத்து சிம்மம்க்கு வந்து சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு 1, 3, 4, 7, 10 இந்த இடத்துல வந்து ராகு இருந்துச்சுன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து விருச்சிகம், அவங்களுக்கு விருச்சிகம் லக்கணத்துக்காரங்களுக்கு 2, 3, 4, 5, 6, 4 இந்த இடத்துல வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து துலாம்க்கு எந்த இடத்துல ராகு இருக்கும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா 3, 9, 12, 6, 5 இந்த இடத்துல இருந்ததுன்னா ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது விருச்சிகம்க்கு 1, 3, 6, 7, 10, 12 இது ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது வந்து தனுசுக்கு வந்து 2, 3, 5, 6, 7, 8, 12 இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். அடுத்தது மகரம்க்கு வந்து 2, 3, 6, 8, 12 இந்த இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது பயங்கர லக்கியா இருக்கும். அடுத்தது வந்து கும்பம்க்கு வந்து 1, 3, 4, 7, 10 இவங்களுக்கு ரொம்ப லக்கியா இருக்கும். அடுத்தது மீனம்க்கு 2, 3, 5, 8, 10, 11 இந்த இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப லக்கியா இருக்கும். ராகு வந்து இந்த ஜெம்ஸ்டோன் கோமேதகம் இருக்குல்ல, நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணும், சூப்பரான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு லக்கணத்துக்குமே வந்து நிறைய வீட்டு நிறைய பிளேஸ் கொடுத்துருக்கோம். அப்ப நிறைய பேர்த்த இது கவர் பண்ணும். அப்ப இது நிறைய பேத்துக்கு ஒரு பெரிய லக்கியான ஜெம்ஸ்டோனா இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்க, சேஞ்சஸ் வரும். ஓகே, அடுத்தது சொல்லட்டுமா?